ஆசிரியர் நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட இருக்காங்க. என்ன காரணத்துக்காக இந்த போராட்டத்தில் ஈடுபடுறாங்க, எப்போது இந்த போராட்டம் நடைபெறுது அப்படிங்கிற பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆசிரியர் நியமன தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் நாளைய தினம் போராட்டத்தில் ஈடுபட இருக்காங்க. இந்த போராட்டமானது சென்னை எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் 21/2/2025 காலை 9:30 மணி அளவில் நடைபெற இருக்கு. தமிழக அரசே பள்ளிக்கல்வித்துறையே பிடி பிஆர்டிஇ தேர்வு எழுதி ஒரு வருடம் முடிந்தும் தெரிவு பட்டியல் வெளியிடப்பட்டு 8 மாதமாகியும் இதுவரை பணி ஆணை வழங்கவில்லை. எனவே விரைந்து பணி நியமன ஆணை வழங்க வேண்டும் என கையில் புத்தகம் ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட இருப்பதாக நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் தெரிவித்திருக்காங்க. போராட்டத்தில் கலந்துக்க நினைக்கிறவங்க நாளைக்கு போராட்டத்துக்கு வரலாம் அப்படின்னு அழைப்பும் விடுத்திருக்காங்க. உத்தேச தேர்வு பட்டியல் வெளியிட்டும் கடந்த 8 மாதங்களுக்கு மேலாகியும் எங்களுக்கு கலந்தாய்வோ ஆசிரியர்களாக பணி நியமனமோ எதுவும் கொடுக்கவில்லை. இதனால் நாங்கள் ஏற்கனவே தனியார் பள்ளியிலும் நிறுவனங்களிலும் பணிபுரிந்த நிலையில் எப்படியும் வேலை கிடைத்துவிடும் என்பதால் எங்களை தனியார் பள்ளியில் தனியார் நிறுவனங்களிலும் வேலை கிடைக்காமல் வயதான தாய் தந்தை குழந்தைகளுடன் அரசு வேலையை நம்பி வாழ்வாதாரம் இழந்து தவித்து வருகிறோம். எங்களில் 50, 55 வயதை கடந்தவர்களும் கணவனை இழந்த விதவையர், உடல் ஊனமுற்றோர் பணியாணை பெறும் இந்நிலையில் எங்கள் குழந்தைகள் மற்றும் வயதான தாய் தந்தையர்களை பராமரித்து வரும் நிலையில் இருந்து வருகிறோம். கடந்த 10 ஆண்டுகளாக அரசு பணியில் பணி நியமனம் எதுவும் பெறாமல் 50% இடஒதுக்கீட்டில் நாங்கள் ஆசிரியர் தகுதி தேர்வு மற்றும் தமிழில் தகுதி தேர்வு மற்றும் நேரடி நியமன தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்று வந்த நிலையில் ஏற்கனவே கல்வித்துறையில் அமைச்சு பணிகளாக பணிபுரிந்து வருபவர்கள் அவர்கள் ஆசிரியர் தகுதி தேர்வு மட்டும் தேர்ச்சி பெற்று போட்டித் தேர்வு எழுதாமல் ஆசிரியர்களாக பதவி உயர்வில் பணி நியமனம் செய்யும் பொருட்டு மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கில் பட்டதாரி ஆசிரியர் தகுதி தேர்வு மற்றும் தமிழில் தகுதி தேர்வு மற்றும் நியமன தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்ற எங்களுக்கு நேரடியாக பணி நியமனம் செய்வதில் இடைக்கால தடை உத்தரவு மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அரசு கல்வித்துறையில் கடந்த நிதியாண்டில் போதிய நிதி ஒதுக்கீடு செய்தும் நேரடியாக எந்த ஒரு பட்டதாரி ஆசிரியர்களையும் நேரடியாக நியமனம் செய்யவில்லை. ஆசிரியர்களாக நேரடி நியமனம் செய்யும் பொருட்டு இருந்த நிலையில் கல்வித்துறையில் நான் டீச்சிங் டு டீச்சிங் ப்ரொமோஷன் வழக்கில் எங்களது நேரடி நியமனத்தில் பிறப்பிக்கப்பட்டுள்ள இடைக்கால தடையை நீக்கி எங்கள் அனைவருக்கும் பணி நியமனம் செய்திடுமாறு அரசின் பார்வைக்கு கொண்டு செல்ல மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்வோம் எனவும் தெரிவிச்சிருக்காங்க. இது போன்று மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.